வியூவில் என்னென்ன தேவை அப்படிங்கிறத மட்டும் நம்ம சொல்ல போகிறேன். அதாவது பார்த்திங்கன்னா இந்தியாவுடைய நிலப்பரப்பு டோட்டலாக ஓகேங்களா எவ்வளோ அப்படின்னு கேட்பாங்க. ஓகேங்களா, 32,87,263 சதுர கிலோமீட்டர். அதாவது ஃபோன் நம்பரை எப்படி நீங்கள் வந்து மனப்பாடம் பண்ணுவீங்களோ அது போல் அது மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா ஃபேக்சுவலாக நீங்கள் வந்து இதை வந்து அப்படியே கேட்பாங்க. ஓகேங்களா, அதனால் வந்து இந்த நம்பர்ஸ்லாம் வந்து நோட் பண்ணி வச்சிங்க. நான் சொல்லக்கூடிய எல்லா நம்பர்ஸுமே உங்களுக்கு இதில் வந்து நிறைய நம்பர்ஸ் வரும். அந்த நம்பர்ஸ்லாம் ரொம்ப முக்கியமானது. இந்தியாவின் மொத்த பரப்பு ஓகேங்களா 2.4% ஓகேங்களா. உலக அளவில் டோட்டலாக உலக அளவில் இந்தியாவோட நிலப்பரப்போட சதவீதம் மட்டும் 2.4%. அதாவது இந்தியாவில் 15,200 கிலோமீட்டர் நில எல்லைகளை கொண்டுள்ளது. நில எல்லைகள்னால் என்ன? அதாவது பார்த்திங்கன்னா நம்ம இப்போ பாகிஸ்தான் இருக்குது, பங்களாதேஷ் இருக்குது, நேபாள் இருக்குது, இவங்களுக்கு கூடலாம் எவ்வளோ தூரம் நம்ம பார்டரை ஷேர் பண்ணுறோம் அப்படிங்கிறத டோட்டலாக ஓகேங்களா, டோட்டலாக கால்குலேட் பண்ணுறது தான் இந்த ஃபேக்ட்டு. 15,200 கிலோமீட்டர் ஓகேங்களா. இதில் அதிகமாக எங்கே நம்ம ஷேர் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் கூட தான். ஓகேங்களா, பங்களாதேஷ்ங்கிறது நம்ம இந்தியாவுக்குள்ளாரியே இருக்கக்கூடிய ஒரு நாடு. ஏன்னா அது ஃபுல்லாக அதோட சுற்றளவு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இந்தியாவோட தான் ஷேர் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா, சரி. அதுக்கு அடுத்தது எது இதில் இல்லாத ஒரு விஷயம், அதுக்கு அடுத்தது நம்ம யார் கூட அதிகமாக ஷேர் பண்ணுறோம் அப்படின்னா சீனா கூட ஷேர் பண்ணுறோம், சைனா. அடுத்தது பார்த்திங்கன்னா பாகிஸ்தான். அதுபோல் எந்தெந்த நாடுகளெலாம் ஷேர் பண்ணுறோம் அப்படின்னு கேட்பாங்க. மியான்மர் கூட ஷேர் பண்ணுவோம், அப்புறம் நேபாள் கூட ஷேர் பண்ணுவோம், பூட்டான் கூட ஷேர் பண்ணுவோம். இதெல்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுங்க. எத்தனை கண்ட்ரி அப்படின்னு கூட டோட்டலாக கேட்பாங்க. எத்தனை கண்ட்ரி கூட நம்ம நில எல்லையில் ஷேர் பண்ணுறோம் அப்படின்னும் கேட்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்தியாவில் 6100 கிலோமீட்டர் நீளம் கடற்கரையோட நீளம் மட்டுமே ஓகேங்களா. ஃபுல்லாக வந்து இது வந்து லேண்டாக இந்தியாவில் இருக்கக்கூடிய ஃபுல்லாக மெயின் லேண்டு மட்டும் 6100. மெயின் லேண்ட்னா என்ன, மற்றது என்ன அடுத்தது இதில் சொல்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்திய கடற்கரை மொத்த நீளம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மொத்த நீளம்னா டோட்டலாக இப்போ வந்து நம்ம லட்சத்தீவு இருக்குது, அதே போல் அந்தமான் நிக்கோபார் இருக்குது. இவங்களெல்லாம் இந்த கடல் எல்லைகள்லாம் கால்குலேட் பண்ணதுக்கப்புறம் வரக்கூடியது தான் இந்த 7516 அப்படிங்கிற அந்த நம்பரை. இதை நோட் பண்ணி வச்சுக்கிங்க. ஓகேங்களா. இந்தியா ஒரு துணைக்கண்டம் என அழைக்கப்பட காரணம் இதெல்லாம் வந்து நீங்கள் ஓரளவுக்கு தெரிஞ்சு வச்சுக்கிங்க. இதெல்லாம் இந்தியாவுடைய அந்த வட அச்சுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா. 8 டிகிரி 4 அதுலேருந்து 37 டிகிரி 6 வட அச்சம் வரையிலும் இந்தியாவோட எல்லை இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி டு காஷ்மீர் ஓகேங்களா, அந்த இதை வந்து இது கால்குலேட் பண்ணியிருப்பாங்க. இந்த கிழக்கு தீர்க்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது 68 டிகிரி 7 அதுலேருந்து 97 டிகிரி 25. இது வந்து எப்படி கால்குலேட் பண்ணிருப்பாங்கன்னா அருணாச்சல பிரதேசம் டு குஜராத் அப்படிங்கிற அந்த எல்லையை வந்து இவங்க வரையறுத்திருப்பாங்க.
இது வந்து ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? இதை நோட் பண்ணி வச்சிங்க. குஜராத் முதல் அருணாச்சல பிரதேசம் வரைக்கும், ஓகேங்களா, இந்தியாவில் எத்தனை தீர்க்க கோடுகள் இருக்குதுன்னா 30 தீர்க்க கோடுகள் இருக்குது. புவியானது 24 மணி நேரத்தில் 360 தீர்க்க கோடுகளை கடக்கிறதுங்கிறது தெரிஞ்சு வச்சுக்கிங்க. ஒரு தீர்க்க கோட்டை கடக்க எடுத்துக்கொள்ளும் நேரம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 நிமிடங்கள். ரொம்ப இம்பார்ட்டண்டானது, நோட் பண்ணி வச்சுக்கிங்க. அதாவது குஜராத்திலிருந்து அருணாச்சல பிரதேசம் வரை உள்ள நேர இடைவெளி எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 மணி 57 நிமிடம் 12 வினாடிகள். அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அருணாச்சல பிரதேசத்தில் சூரியன் உதிக்கிறதுக்கு வந்து அந்த டைம் ஒரு 6 மணிக்கு உதிக்குதுன்னா அதுக்கப்புறம் ஒரு 1.5 மணி, அது 2 மணி நேரம் அந்த டைமில் தான் வந்து உங்களுக்கு குஜராத்தில் சூரிய உதயம் தெரியும். அப்படிங்கிறதுனால தான் அந்த ஒரு வேரியேஷன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. இப்போ ஒரு இந்தியாவிலேயே ஒரு இடத்துக்கும் இன்னொரு இடத்துக்கும் எவ்வளோ வித்தியாசப்படுது அப்படிங்கிறது. இந்தியாவில் மத்திய தீர்க்க ரேகையானது, அதாவது இதுதான் வந்து டைம் லைன் அப்படின்னு சொல்லுவாங்க. 82 டிகிரி 30. ஓகேங்க. கிழக்கு தீர்க்கம். ஓகேங்களா? கிழக்கு தீர்க்கம் வழியே செல்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிர்சாப்பூர் அலகாபாத். ஓகேங்களா? இது உத்தரப்பிரதேசத்தில் வரும். ஓகேங்களா? மிர்சாப்பூர் அப்படிங்கிறது. வடக்கு தெற்காக இந்தியாவின் தூரம் ரொம்ப முக்கியமானது 32 14. ஓகேங்களா? இதை ஞாபகம் வச்சுங்க. அதே போல் மேற்கு கிழக்காக இந்தியாவின் நீளம் 29 33. ஓகேங்களா? இது ரொம்ப இம்பார்ட்டண்டானது, நோட் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.